அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? 1 செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கிளியரா இருக்குங்களா? அனைவருக்கும் வணக்கம். செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. Okay, right. இது வரைக்கும் நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, நேற்று வரைக்கும் 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் 5, 6, 7 ஓகேங்களா, அது வரைக்கும் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 3 இயல்கள் 7, 8, 9 இந்த இயல்களை வந்து பார்க்க போறோம். இந்த இயலுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இயல்கள்ல தான் பெண் கவிஞர்கள் பத்தி அதிகமான டேட்டாஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? அப்ப பெண் கவிஞர்கள் பத்தி கேட்கணும் அப்படின்னா இதுல இருந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரைட். சரி, ஓகே, டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடியே 5 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. Okay, right. முதலாவது கேள்விகள் பாருங்க. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த அறம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் அறம் அப்படின்ற ஒரு லெசன்ஸுக்கு கீழே வரும். இதுல பாருங்க, முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார்? முதலாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கான சரியான விடை யாருன்னா அதியன் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, பாசவர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? பாசவர் இந்த ஒரு 5-6 டேட்டாவில இருந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. வெற்றிலை விற்போர்னா யாரு, எண்ணெய் விற்போர்னா யாரு, மண்ணிட்டாளர்னா யாரு, அது மாதிரி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல கொஞ்சம் டேட்டாவுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். பாசவர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது கேள்விக்கான சரியான பதில் வெற்றிலை விற்போர் அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி.
கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கொள்ளும் அன்போடு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வடிகளை யார் யாருக்கு சொல்வதாக கவிஞர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றீங்க, மூன்றாவது கேள்விக்கு சி சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கு சிஏ கிடையாது ஆன்சர். ஓகேங்களா? Option D is the correct answer. கவிஞர் யாருக்கு சொல்றாரு அப்படின்னா, யாருக்கு சொல்வதாக கவிஞர் சொல்றாரு? தாய் வந்து மகளுக்கு சொல்வதாக சொல்றாரு. ஓகேங்களா? இது பாரதிதாசனுடைய பாடல்கள், புக் பேக்ல பின்னாடி கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து பாரதிதாசன் அவங்களுடைய தாய்க்கோ பாரதிதாசன் மகளுக்கோ சொல்ல கிடையாது. ஓகேங்களா? பாரதிதாசன் என்ற ஒரு கவிஞன் தன்னுடைய தாய் மகளுக்கு சொல்வதாக சொல்வதுதான் என்னது சரியான விடையாக இருக்கும். அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். எழுவரின் கொடை பெருமை. எழுவர் அப்படின்னா இந்த இடத்துல 7 பேர் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? 7 பேர் அப்படின்றது பொருள். எழுவரின் கொடையை பெருமையை பற்றி கூறும் நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நான்காவது கேள்விக்கு என்ன பதில்? எழுவரின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல். சூப்பர். நான்காவது கேள்விக்கான சரியான விடை சிறுபாணாற்றுப்படை அப்படின்றது சரியான விடை. இதுல நிறைய கொடுத்திருப்பாங்க, பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அதியனை பத்தியோ நல்வேட்டனார் பத்தியோ கலித்தொகையை பற்றியோ அப்புறம் வந்து பெரும்பாணாற்றுப்படையை பத்தியோ நிறைய கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே கம்பல்சரி பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி. கவிஞர் கண்ணதாசன் எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை 1949 அப்படின்றது சரியான விடை. ஆறாவது கேள்விகள் பாருங்க. மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார்? அதாவது நாட்டுல நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார் அப்படின்றது இந்த கொஸ்டினுடைய முழு பொருள். ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்னது? Option D is the correct answer. Kannadasan அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, ஏழாவது, தன்னாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமான இருந்த அரசன். ஓகேங்களா? அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரசன் அங்க வாழக்கூடிய மக்களுக்கு அந்த அரசன் தான் யாரு? தந்தை, தாய், மகன் எல்லாமே அவருதான். ஓகேங்களா? அது மாதிரி பாத்துக்கக்கூடியவர். அப்ப இதற்கான பொருள் என்ன, அந்த பாடல் வரியில் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பொருளை கொடுத்துட்டு பாடல் வரியை கேட்கறாங்க. அப்ப ஏழாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? Option D is the correct answer. நெறியோடு நின்று காவல் காப்பவர் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, ஜெயகாந்தனின் குறும்புதினங்களில் பொருந்தாத ஒன்று எதுன்னு கேக்குறாங்க. ஜெயகாந்தனின் குறும்புதினங்களில் பொருந்தாத ஒன்று எல்லாமே அவர் இயற்றின நூல் தானா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அவர் இயற்றின நூல் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுல புதினம் எது, குறும்புதினம் எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ரைட். எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? உன்னை போல் ஒருவன் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசையிலிருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இந்த டைம் கொஞ்சம் கஷ்டமா கேட்டாங்க. ஓகேங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அப்போ ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? Option B is the correct answer. அகரவரிசையில வரணும். அ ஆ இ தெரிஞ்சிருக்கணும், காங்காச்சான் தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு ரூலும் தெரிஞ்சிருந்தா உங்களால எளிமையாக அகரவரிசையை தேர்ந்தெடுக்க விடை கொடுத்துட முடியும். அடுத்து பாருங்க, 10வது கேள்வி, கீழ்கண்ட தொகுப்புகளை படித்து விடையளிக்கவும். தொகுப்பு என்ன கொடுத்திருக்காங்க? தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என வருந்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனா நம்ம புத்தகத்துல இருக்கு, கம்பல்சரி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க. ஓகேங்களா? இது வந்து அவர் அந்த காலத்துல அப்படி இருந்தாரா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இது ஒரு டேட்டா, அந்த டேட்டாவை எடுத்து மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என வருந்தியவர் யார்? சூப்பர். ஓகேங்களா? 10வது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? 10வது கேள்விக்கான சரியான விடை குமணன் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். அடுத்து பாருங்க, 11 மற்றும் 12 கீழ்கண்ட இணைகளை தெளிவாக படித்து உணர்ந்து தவறாக இடம்பெற்றுள்ள ஓர் இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்க படிக்கும் போதே கண்டுபிடிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஓர் வருமா ஒரு வருமா அப்படின்னு கிராமர் ரூல் அங்கங்க அப்பப்ப அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ரைட். துகிர்னா பவளம், நொடைனா விலை, வெறுக்கைனா பலாப்பழம், ஓசுனர்னா எண்ணெய் விற்போர், எல்லாமே கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கா? செக் பண்ணி பாருங்க. இல்ல ஏதாவது தப்பா இருக்கா?
இந்த விடைகள்ல எது தப்பா இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? கரெக்டா சொல்லியிருக்கீங்க. Maximum number of the people. Yamini Subbulakshmi 11வதுக்கு B சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? பி வராத மேடம், சி தான் வரும். ஓகேங்களா? வெறுக்கை அப்படின்னா என்ன? பலாப்பழம்னு கொடுத்துருக்காங்க. வெறுக்கை அப்படின்னா இதற்கான சரியான விடை செல்வம். ஓகேங்களா? வறுக்கை அப்படின்னா பலாப்பழம். சின்ன சின்ன ட்விஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட், பார்த்து வச்சுக்கணும். வெறுக்கைன்னா என்னது? வெறுங்கையோட இருக்கிறது. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? செல்வம். வறுக்கை அப்படின்னா என்னது? பலாப்பழம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, MS Subbulakshmi Ramsay அந்த இடத்த வார்த்தை கொடுக்கல. ஓகேங்களா? பரவாயில்ல. மகசேசே விருது பெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. 12வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? கரெக்டான விடை என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா? 1974 அப்படின்றது சரியான விடை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. இந்த பெண் கவிஞர்கள் கொடுத்துருப்பாங்க ஒரு 4-5 பேர். ஓகேங்களா? அதை கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யாருன்னு படிச்சு வச்சுக்கணும். அப்புறம் வந்து மதுரை மாவட்டத்தின் முதல் பட்டதாரி யாருன்னு படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் MS Subbulakshmi பத்தி படிச்சு வச்சுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். C is the correct answer. அடுத்து பாருங்க, தீவக அணி எத்தனை வகைப்படும்? தீவக அணி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 13வது கேள்விக்கு என்ன பதில்? தீவக அணி 3 வகைப்படும். முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட வினைத்தொகைகளில் பொருந்தாத சொல் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 14வது கேள்வி, முருகேசன் சுப்பிரமணி. சூப்பர், கரெக்டா சொல்லியிருக்கீங்க சார். ஓகேங்களா? ரைட். 14வது கேள்விக்கு வந்து என்னது? மெய்முறை. மெய்முறைன்னா என்னது? மெய்யால் ஆகிய முறை, அதாவது உடம்பால் ஆகிய முறை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? காய்மணி அப்படின்னா காய்கின்ற மணி, காயும் மணி, காய்ந்த மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ரைட். அப்ப மெய்முறை என்பது என்னது? இதுல பொருந்தாதது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஆசிரியப்பா பொது இலக்கணத்தில் பொருந்தாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆசிரியப்பா வெண்பாவுக்கும் இடையான வேறுபாடுகள் பாக்ஸ்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. அதை கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட்.
டிஃப்ரெண்டா கேட்கணும்னா இப்படி எல்லாம் கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி 9th புத்தகத்துல டிஃப்ரெண்டா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். 10th புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலைமண்டியில ஆசிரியப்பா, அடிமறி மண்டியில ஆசிரியப்பா அப்படின்னா அது எப்படி இருக்கும், அதனுடைய வகைகள் என்ன, அது மாதிரிலாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். ரைட். 15வது கேள்வி, ஆசிரியப்பா பொது இலக்கணத்தில் பொருந்தாத ஒன்று என்னன்னு கேட்கிறாங்க. 15வது கேள்வி என்ன விடை? ஆசிரியப்பா பொது இலக்கணத்தில் பொருந்தாத ஒன்று என்னன்னு கேட்கிறாங்க. சூப்பர். ஓகேங்களா? Option D is the correct answer. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மற்றும் பயின்று வரும். ஓகேங்களா? அப்படின்றது தவறாக கொடுத்திருக்காங்க. இது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்துல பொருந்தாத ஒன்று. அடுத்து பாருங்க, 16 மற்றும் 17 யாருடைய காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன? 16வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? ராமினி கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? ரைட். யாருடைய காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது? இரண்டாம் ராசராச சோழன் அப்படின்னு போட்டக்கூடாது. ஏன்னா அங்க இரண்டாம் ராசராச சோழனை பற்றி அதிகமாக வார்த்தைகள் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு மைண்ட்ல என்ன தோணும்? இரண்டாம் ராசராச சோழனாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஆன்சர் தோணும். ஆனா சரியான விடை என்னது? முதலாம் ராசராச சோழனுடைய ஆட்சி காலத்திலிருந்தே மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து பாருங்க, 17வது கேள்வி, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? 17வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 17வது கேள்விக்கான சரியான விடை மபொசி அப்படின்றது சரியான விடை. மபொசி அப்படின்னா என்னது? அப்ரிவேஷன் என்னது? நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன். மபொசி அப்படின்னா மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம். அவருடைய பேர் சிவஞானம், அவருடைய அப்பாவுடைய பேர் பொன்னுசாமி. ஓகேங்களா? அப்ப மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் அப்படியும் சொல்லலாம். அல்லது மயிலாப்பூருடைய ஊரினுடைய மருவு என்னது? மயிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப மயிலை பொன்னுசாமி சிவஞானம் அப்படி சொன்னாலும் சரியான கூற்றுதான். ஓகேங்களா? அப்ப சிலம்பு செல்வர் என்பவருக்கு, மபொசி என்பவருக்கு சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்றோம். அப்ப யாராவது ஒருவர் அந்த பட்டத்தை கொடுத்திருந்தா தானே நாம அப்படி சொல்லியிருக்க முடியும். ஓகேங்களா? அவருக்கு அவரே அந்த மாதிரி ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. யாரு கொடுத்தாங்க அப்படின்னா வஉசி இருக்காரு இல்லையா, அவருதான் என்ன பண்ணாரு? சிலம்பு செல்வர் என்ற ஒரு பட்டத்தை மாப்போசிக்கு வழங்கினார் அப்படின்றது எழுதி வச்சுக்கோங்க, பக்கத்திலே எழுதி வச்சுக்கோங்க. புத்தகம் இருந்துச்சுன்னா மாப்போசிக்கு சிலம்பு செல்வர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் வஉசி ஆகும். வஉசி என்பதின் விரிவாக்கம் என்ன? வள்ளியம்மை உலகநாதன் சிதம்பரனார் என்பது சரியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, 18வது கேள்வி, மாப்போசிக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன? மாப்போசிக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன? 18வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 18வது கேள்விக்கு மாப்போசிக்கு பெற்றோரிட்ட பெயர் ஞானப்பிரகாசம் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஞானப்பிரகாசம் வேற எங்கேயாவது கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? திருக்குறள் சார்ந்து ஒரு விடை வர்ற மாதிரி இருக்கா? தஞ்சை ஞானப்பிரகாசம் 1812ஆம் ஆண்டு திருக்குறளை முதன் முதலில் தஞ்சையில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 19வது கேள்வி, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உடன் தொடர்பற்ற ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உடன் தொடர்பற்ற ஒன்றை தேர்வு செய்க. வாஜ்பாய் அவர்களின் கையால் பெண் ஆற்றல் விருது பெற்றாரா? இந்திய அரசின் தாமரை திரு விருது பெற்றாரா? மதுரையின் முதல் பட்டதாரி பெண் இவர்களா? சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையினை வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றாரா? இதுல எது வந்து அவர்களிடம் அப்பாற்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. யாமினி சுப்பலட்சுமி கரெக்ட் தான் மேடம், 1812. வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது அவர் பெறவில்லை. ஓகேங்களா? ரைட். அப்ப option A is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 20வது கேள்வி, வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை என்னன்னு கேட்கிறாங்க. செப்பலோசை, அகவலோசை, தூங்கலோசை, துள்ளலோசை நிறைய கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை என்னது? 20வது கேள்வி. Option B is the correct answer. ஓகேங்களா? வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை என்னன்னா தூங்கலோசை, வெண்பானா செப்பலோசை, ஆசரிப்பானா அகவலோசை, களிப்பானா துள்ளலோசை, வஞ்சிப்பானா தூங்கலோசை அப்படின்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ரைட்.
அடுத்து பாருங்க, 21 மற்றும் 22 உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும். ஓகேங்களா? இப்போ உறவினர் ஒருவர் கெட்டு போயிட்டார் அப்படின்னா நாம நல்லா இருக்கிறதுனால என்ன ஆகும்? அப்ப என்ன ஆகும்? நம்மளுடைய பொலிவும் போயிடும். அவன் நல்லா இல்லைன்னா நாமளும் நல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது இன்டைரக்டான கருத்து என்னன்னா, அருகில் இருப்பவர்கள் வந்து நல்லாக வாழ்ந்தால்தான் நாமளும் நன்றாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா ஒரு கவிஞர் சொல்றார். ஓகேங்களா? அது யாரு? 21வது கேள்வி என்னது? இங்க வந்து புதன் தேவனார்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா என்னது? பூதன் தேவனார் வரணும். ஓகேங்களா? ரைட். பூ குறியில் அல்ல, பூ நெடில். 22வது கேள்விக்கு என்னது? பெருங்கடுங்கோ. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? உறவினர் கெட வாழ்பவனின் பொலி வலியும் அப்படின்னு என்னது? பெருங்கடுங்கோ அப்படின்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ உறவினர் வந்துட்டாங்க, நம்மளுக்கு என்ன ஆகும்? லைட்டா கொஞ்சம் கடுப்பாகும். பாத்திருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் பார்த்துருப்போம். ஓகேங்களா? மாமா வந்தாருன்னா அவர் ஒரு மாதிரி ஒரு கடுப்பா பேசுவார். என்னடா டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுக்கிட்டு இருக்க, என்னமா படிச்சுக்கிட்டு இருக்கிற, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நம்மளுக்கு பேக்கும்போது என்ன ஆகும்? லைட்டா இரிட்டேட் ஆகும், கடுப்பாகும். அப்ப உறவினர் கெட அப்படின்னு நம்ம ஒரு உறவினர்னு ஒரு வார்த்தையை வந்தாவே யாருதான்? பெருங்கடுங்கோ அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 22வது கேள்வி, ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு பற்றி குறிப்பிடும் நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. 22வது கேள்விகள் என்ன பதில்? திருத்தணிக்கை உலா என்பது சரியான விடை. மீதி இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாமே என்னதான்? உலா வகையை சேர்ந்த நூல்கள் தான். ஓகேங்களா? திருச்செந்தூர் உலா, திருக்குற்றாலநாதர் உலா, ராசராச சோழன் உலா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே என்னதான்? உலா வகையை சேர்ந்த நூல்கள் தான். ஓகேங்களா? ரைட். திருத்தணிக்கை உலா. அடுத்து பாருங்க, 23. 23 சரியாக சொல்லுங்க பார்க்கலாம். சிலப்பதிகாரம் என்பது யாருடைய வாழ்க்கையை பாடுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவலன் மாதவியா, கோவலன் கண்ணகி மாதவியா, கோவலன் கண்ணகியா, கோவலன் கண்ணகி மாதவி மணிமேகலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சிலப்பதிகார காப்பியத்தை மற்ற எது கேட்டாலும் உங்களால போட்டுற முடியும். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து வழித்துணையா போனது யாரு? மீதி இருக்கக்கூடிய பாடல் வரி கேட்டா கூட போட்டுருவீங்க நீங்க. ஓகேங்களா? என்ன சரியான விடை? 23வது கேள்வி. ஒரு சில பேர் பி சொல்றீங்க, ஒரு சில பேர் சி சொல்றீங்க. ஓகேங்களா? ரைட். பார்ப்போம் யார் சொல்வது சரியான விடைன்னு பார்ப்போம்.
சிலப்பதிகாரம் என்பது யாருடைய வாழ்க்கையை பாடுவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? நீங்க சி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா மோர் ஓவரல் சேம் தான். ஓகேங்களா? ரைட். ஆனா புத்தகத்துல என்ன கொடுத்திருக்காங்க? கோவலன், கண்ணகி, மாதவி ஆகியோருடைய வாழ்க்கையை சிலப்பதிகாரம் கூறுகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? தப்பு பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க தப்பு பண்ணக்கூடிய ஏரியா. மற்றது எல்லாமே எளிமையாக போற்ற முடியும். சிலப்பதிகாரம் மற்ற இந்த ஆசிரியர் யாரு, அவர் எந்த மரபை சேர்ந்தவர், அவர் எந்த நூற்றாண்டு, இதெல்லாம் போற்ற முடியும். அதுல இருக்கக்கூடிய பாடல் வரிகள் கொடுத்தா கூட நம்மளால போற்ற முடியும். ஓகேங்களா? அதுல ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு பாடல் வரி கொடுத்திருப்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அப்ப இதற்கான சரியான விடை என்னது? கோவலன், கண்ணகி, மாதவி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 24வது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் சோழ மரபை சார்ந்தவர். கூற்று 2, சிலப்பதிகாரம் 3 காண்டங்கள் 36 காதைகளை உடையது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? 24வது கேள்வி option D is the correct answer. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் சேர மரபை சார்ந்தவர். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. இதே பேட்டர்ன்ல தான் என்ன இருக்கும்? மணிமேகலையும் இருக்கும். மணிமேகலை நூலும் 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறார். அதனாலதான் இதை என்ன சொல்றாங்க? மோர் ஓவரல் சேமா இருக்கிறதுனாலதான் இரட்டை காப்பியங்கள், ஒரே விதமான கதை தொடர்பு இருக்கும், காண்டங்களும் ஒரே மாதிரி இருக்கும், காதைகளும் ஒரே மாதிரி இருக்கும். அதனாலதான் இது என்ன சொல்றாங்க? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள் எதுன்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்டு கொத்து கொத்தாக மலரும் பூ எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கஷ்டமா கேட்கணும்னா இதை கேட்கலாம். வெச்சி கரந்தை வஞ்சி காஞ்சி அப்படின்னா உங்களால போற்ற முடியும். ஓகேங்களா? மன்னர்கள் போரிடுவது, வலிமையை நிலைநாட்ட, இதெல்லாம் நீங்க படிச்சு வச்சிருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஓகேங்களா? Right. Hello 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 madam, ஒரு 5 மினிட்ஸ் கொடுத்துருக்கீங்களா? ஹலோ மேடம், ஒரு 5 மினிட்ஸ். 25வது கேள்விகள் பாருங்க. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ என்னது? ஆப்ஷன் டி கி வாகை அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? கஷ்டமா கேட்கணும் அப்படின்னா இந்த கிராமர்ல இருந்து இந்த இலக்கணத்துல இருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரைட். சரி, ஓகே. இன்றைக்கான தேர்வுகள் முடிந்தது. நீங்க 25 மதிப்பெண்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து இன்னொரு மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஓகேங்களா? நாளைக்கு வந்து என்னது, 10th புத்தகம் புதிய புத்தகம் முடிச்சிட்டோம். நாளைக்கு வந்து என்ன நடக்கும்? புதிய புத்தகம் முழுவதும், ஓகேங்களா, 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் முழுவதும் ஒன்றாவது இயலிருந்து ஒன்பதாவது இயல்கள் வரைக்கும் 50 கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். ஓகேங்களா? ரைட். அந்த 50 கேள்விகளையும் கொஞ்சம் தெளிவாக படிங்க. இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ்ல நடந்த டெஸ்ட்ல நீங்க ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் தப்பு பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த கொஸ்டின்ஸ் ஒரு டைம் போய் என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணி பாருங்க. நம்ம எதனால தப்பா போட்டோம், நெக்ஸ்ட் டைம் அந்த கொஸ்டின் வந்தா தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகளில் முடிந்த அளவுக்கு 50க்கு 48 மதிப்பெண்களுக்கு மேல் பெறுவது, ஓகேங்களா, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு படிங்க. வரி வரியா படிங்க, நைட்டு ஃபுல்லா படிங்க. ஓகேங்களா? ரைட். சரி, okay, thank you, thank you all. நாளை சந்திப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, 10th book படிக்கும்போது எனக்கு ஒரு புக் பேக்கு ஆன்சர் தெரியல, வேற ஏதாவது இதெல்லாம் டவுட்ஸா இருக்கு, அது மாதிரி ஏதாவது குறிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸா இருக்குன்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னுடைய நேம் திவாகரன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, thank you, thank you all.